மட்டும்.
விரல் நுனிகளில் விடை, விரல் நுனிகளில் விடை எப்படி மேம்? ஸோ அதுதான் இன்னைக்கு சயின்டிஃபிக் படி நீங்கள் வந்து மேக்ஸ் சொல்லி கொடுக்கறது. பயங்கர எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட் ஆயிடுறாங்க இதில். ஸோ மேக்ஸ் எல்லாம் கஷ்டம்னு சொன்னவங்கெல்லாம் இனிமேல் கஷ்டமே இல்லை, என் குழந்தையா மேக்ஸ் சூப்பராக போடுவாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது, எங்கே இருந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் கிளாஸஸை மட்டும் கரெக்டாக ஆன்லைனில் அட்டன் பண்ணுங்கள். இப்போ அதுதான் பேசிட்டு இருந்தாங்க ராதிகா. இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க ஸ்கூலுக்கு மூணு வயசுக்கு வராங்க, சாப்பாடு சாப்பிட தெரியாத குழந்தைங்களே உள்ளே வராங்க. வெறும் பால் டப்பா மட்டும் கொடுத்து பழக்கியிருக்காங்க. வெறும் பால் டப்பால பால் போட்டு வாயில வச்சிருவாங்க போல இருக்கு, அது பாட்டு குடிச்சிட்டு படுத்துரும் போல இருக்கு குழந்தை. அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து விட்டுருக்காங்க, அது சாப்பிடவே தெரியல இன்னும். ஏன் இப்படி பண்றேன் எனக்கு புரியல என்ன நடக்குதுன்னு. சரி ஓகே, அதெல்லாம் மறப்போம், அதை பத்தி பேச வேண்டாம், அது அவரவர்களின் விருப்பம். இதற்கு மேல் நம்ம நிறைய விஷயங்கள் பப்ளிக்ல குழந்தைங்களை கொண்டு போய் பழக்க பழக்கி விடுங்க. வீட்டுக்குள்ளேயே வச்சு அப்படியே வச்சு அந்த ஃபோனை கொடுத்து கொடுத்து இப்போ அந்த ஃபோனை பத்தி தான் ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க. கேளுங்களேன், என்னென்ன பிள்ளைங்க பண்றாங்க ஃபோன்னால. இப்போ ஸ்கூலுக்கு வரும்போது டீச்சர்ஸ்க்கு என்ன பாதிப்புகள் இப்போ ஃபோன்னால இருக்குன்னு இப்போ சொல்லுவாங்க. அவங்க இப்போ சொல்லும் போது தான் எனக்கே ஒரு ஷாக் ஆயிடுச்சு. அதை பத்தி இப்போ கேட்பீங்க. ஸோ உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு ஃபோனை கொடுத்து உட்கார வச்சிடுறீங்க, ஆனால் அது பின்னாடி அவங்களுக்கு எவ்வளோ பெரிய தொந்தரவுல போய் முடிய போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியறதில்ல. தயவு செஞ்சு ஃபோன் கொடுக்காதீங்க குழந்தைங்க கையில. ஃபோனே வேண்டாம், அவாய்ட் பண்ணிட்டு வெளியில விளையாட, நீங்க விளையாடுங்க, வீட்டுக்குள்ள இருந்தா கூட நீங்க விளையாடுங்க. வெளியில கூட்டிட்டு போனாலும் எங்க விளையாட கொண்டு போய் விட்டாலும் பெண் குழந்தைனாலும் ஆண் குழந்தைனாலும் உங்க கண்காணிப்புல இருக்கணும், அது பாத்துக்கோங்க. அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, தப்பே இல்லைது. சம்பாதிக்கிறது அவங்களுக்காக இருந்தாலும் அவங்களுக்கு கூட சந்தோஷமா இருக்கணும்ன்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இருந்தேன்ப்பா, ஓப்பன் டாக்ல சொல்றேன். ஸோ ஒரு ஒரு ஏஜ் வரும்போது தான் நான் வெளியிலேயே கிளம்ப ஆரம்பிச்சேன். ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் அந்த ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ஸ்விம்மிங்ல கோல்டு மெடலிஸ்டாக இருந்தாலும் சரி, ஒரு ஷட்டிலில் பிளேயராக இருந்தாலும் சரி, எல்லா கேமுக்கும் விடணும், எல்லாத்தையும் பழகட்டும், ஜாலியாக போய் விளையாடட்டும். அந்த மாதிரி குழந்தைங்களை வளர்க்கும் பொழுது அவர்கள் நல்லா மிங்கிள் ஆகுவாங்க பப்ளிக்ல. இல்லைன்னா ஷைன்றதோட நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி போயிடக்கூடாது. பின்னாடி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ்லாம் இப்போ பயமா இருக்கு. ஏன்னா நிறைய அந்த இன்ஜெக்ஷன் கோவிட் போட்டதுக்கு அப்புறம் பிறந்த குழந்தைங்களா, அந்த டைம் அந்த அந்த டைம் ஓகே, அதுக்கப்புறம் அந்த ஃபோன் வெளியிலே வரக்கூடாதுன்றதுனால அந்த ஃபோனை கொடுத்து பழக்கியிருக்காங்க. ஃபோனு ஃபோனு ஃபோனு. அந்த டீச்சர்ஸ் தான் வந்திருக்காங்க, ஃபோன் பத்தி பேசுறாங்க பாருங்க. அவங்க சொல்லும் போது கேளுங்க, ராதிகா மேம் தான் இதை இவங்கள விரல் நுனியில் அந்த கணக்கு அப்படின்னு விடைன்றது வந்து இவங்களோட கான்செப்ட் தான். இவங்க தான் அதை எடுத்துட்டு இருக்காங்க ஆன்லைன் கோர்சஸ். இப்படி வா சொல்லு.
மேம், நாங்கள் Innovinc Education அப்படின்னு ஒரு இதுல இருந்து நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிட்ஸ் கவுன்சிலிங்ஸ் பண்ணுறோம், எல்டி அசஸ்மெண்ட்ஸ் பண்ணுறோம், ப்ளஸ் மேக்ஸ் பற்றின ஒரு அவேர்னஸ் செஷன்ஸ் வந்து throughout colleges and schools, government schools எல்லாத்துலேயுமே கொடுத்துட்ருக்கோம். இப்போ வேதிக் மேக்ஸ் அப்படின்னு சொன்னால் பொதுவாக எல்லாத்துக்கும் என்ன அப்படின்னா மேக்ஸ்னா ஒரு பயம் அப்படின்னு குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். ஈவன் நம்மளுக்குமே மேக்ஸ் அப்படியே இருக்கும். பொதுவாக வந்து மேக்ஸை எங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்னா எல்லாரோட கான்செப்ட்டுமே எப்படி இருக்குன்னா கடைகளில் யூஸ் பண்ணுறோம். அது போக வந்து புக்ஸு மேக்ஸ் சப்ஜெக்ட் பண்ணும்போது மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து பொதுவாக எல்லாத்துலேயுமே இருக்குது. ஆனால் மேக்ஸ் இல்லாமல் நம்மளோட ஒரு ஹியூமன் பீயிங்க்கான ஸ்ட்ரக்சரல் லைஃப் ஸ்டைல்ஸே கிடையாது. இப்போ ஒரு மேக்ஸ் இல்லாமல் நார்மலாக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஈவன் தண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஒரு ரைஸ் வைக்கிற வீட்லேயே குக்கரில் நம்ம ரைஸ் வைக்கிறதாகட்டும், வித்தவுட் மேக்ஸ் கால்குலேஷன்ஸ் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, மேக்ஸ் இல்லைன்னா லைஃப் ஸ்டைல் கிடையாது அப்படிங்கிற ஒரு இதை மட்டும் சொல்லிக் கொடுங்க. எடுத்தோடனே நம்பர் அப்படின்ற மட்டும் சொல்லிக் கொடுக்காம, ஈவன் எல்லா பேரண்ட்டுமே இனிஷியலாக வந்து மேக்ஸ் சொல்லிக் கொடுக்குறீங்க. ஸோ எல்லாரும் சொல்லிக் கொடுக்குறது என்ன அப்படின்னா, எடுத்தோடனே நம்பர்ஸ் அப்படிங்கிறது போயிடுறீங்க.
அப்டேட் ஆயிடுச்சு.
இப்போ நம்பர்னா என்ன அப்படிங்கிறதும் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
அஞ்சு இருக்கு உங்களுக்கு முன்னாடி அப்டேட் ஆகும்.
எப்படி நம்மளுக்கு வந்து இந்த தமிழில் தமிழ் ரீட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி மேக்ஸ் படிக்கணும்னா கண்டிப்பாக நம்பர்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
அடுத்தடுத்து போட்டுட்டே இருக்கும், ஒவ்வொன்றா அப்டேட் ஆகும். இது வந்திருக்குமே, யூடியூப் லைவ் வந்திருக்கும். யூடியூப் லைவ் இல்லைல்ல உங்களுக்கு, மினி லைவ் தானே.
நம்பர்ஸ் ஒன்றும் ஒன்றும் கிடையாது. ஜீரோலேருந்து நைன் வரைக்கும் இருக்கிற நம்பர் மொத்தமே அந்த பத்தே பத்து நம்பர். அந்த பத்து நம்பரை குழந்தைங்களுக்கு கிளியராக சொல்லிக் கொடுங்க. வீட்டிலேருந்தே ஜீரோலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜீரோவும் நம்பர் தான். ஜீரோலேருந்து நைன் வரைக்கும் இருக்கிற நம்பர் தான் மேக்ஸிமம் நம்பர். நம்பர்ஸை லாங்குவேஜ்னு சொல்லி கொடுங்க. அதை தாண்டிங்கிறது வந்து ஒன்றும் பெருசாக கிடையாது. இதில் நம்பர்ஸ்லேயே என்ன இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நம்பர்ஸ் மட்டும் படிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அரித்மெட்டிக். மோர் தென் குழந்தைங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே வெறும் நம்பர்ஸ் மட்டும்தான் படிப்பாங்க. நம்பர்ஸ் தாண்டி எதுவுமே படிக்க மாட்டாங்க. ஸோ நம்பர் குழந்தைங்களுக்கு மேக்ஸுங்கிறத வெறும் நம்பர்ஸ் அப்படிங்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய எஃபெக்டிவாக பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். நல்ல ஒரு ரிசல்ட்ஸும் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ மேக்ஸில் நாங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, addition, subtraction, multiplication, division, square, square root, cube, cube roots, factorisation, L C M, H C Fs, basic arithmetic. ஒரு குழந்தைக்கு பேசிக்ஸ் என்னென்ன தெரியணுமோ அந்த பேசிக்ஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணுறோம். டோட்டல் எயிட்டி கிளாஸஸ் கவர் பண்ணுறோம். பேசிக்ஸ் லெவல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா total eighty classes, eight topics வந்து கவர் பண்ணுறோம். ஸோ இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்ஸில் வந்து நீங்கள் வந்து பிங் பண்ணுங்கள். ஸோ டுவெண்ட்டி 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 கிளாஸஸாக இருக்கும். ஒரு twenty class weekly two days கிளாஸஸாக இருக்கும். ஈச் அண்ட் டூ மந்த்ஸ் ஒரு தடவை ஒரு அசஸ்மெண்ட்ஸும் நடக்கும்.
என்ன ஒரு அவேர்னஸ், ஃபோன் அவேர்னஸ் சொன்னீங்க பாருங்க, அது சொல்லுங்க.
அந்த அசஸ்மெண்ட்ஸ் போக ஆமாம். ஸோ அது போக இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்கூல்ஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் கிட்ட ஒரு டூ இயர்ஸ் அந்த டோல்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டூ டு ஃபைவ் இயர்ஸ் இருக்க குழந்தைங்க எல்லாத்தையுமே என்ன அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா டோல்டர்ஸ் சொல்லுவாங்க. டோல்டர்ஸை நீங்கள் வந்து வீட்டில் வச்சு வளர்க்கும் போது என்ன அப்படின்னா, கையில் ஒரு சிம்பிளாக ஒரு ஃபோன் கொடுத்துட்டு வந்து ஸ்கூலில் விட்டு லீவில் விட்டுட்டீங்க. இப்போ ஸ்கூலில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, எங்களை எங் அவங்களோட அந்த குழந்தை நாங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்த குழந்தைங்களோட அந்த இது வேற மாதிரி இருந்தது. இப்போ பார்க்குற குழந்தைங்களோட ஆக்டிவிட்டீஸ் வந்து வேற மாதிரி இருக்கு. கிளாஸ்ல வந்து உட்காந்தா கண்டிப்பா அஹ், ஏதாவது ஒரு ரைம்ஸ் நாங்க போட்டு விட்டே ஆகணுன்ற கம்பல்சரியில வந்து குழந்தைங்களை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. எப்ப பாரு மொபைல் மட்டும்தான் கொடுத்து வச்சிருக்கீங்க.
யூடியூப் போடணும்.
நிறைய பேர் நான் பேரண்டிங்கை கம்ப்ளைண்ட் பண்ணல மேம், பேரண்டிங் வேற, பேரண்டிங் எஜுகேஷன் அப்படிங்கிறது வேற. எந்த இடத்துல நீங்க ஒரு மைண்ட்ஃபுல் எஜுகேஷன்ஸ் கொடுக்குறீங்க, ஒரு மாரல் எஜுகேஷன்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த இடத்துல தான் குழந்தைங்க கிட்ட வந்து சேஞ்சஸ் நடக்கும். மாரல் எஜுகேஷனும் மைண்ட்ஃபுல் எஜுகேஷனும் கண்டிப்பா முக்கியம். நீங்க லாஸ்ட் கொடுக்கறது மட்டும்தான் அந்த ஒ- நீங்க லாஸ்ட் ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு, அது கொடுக்கறது தான் வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு எஃபெக்ட் ஆகும். மீன் பிஃபோர் that நீங்க கொடுக்க வேண்டியது கண்டிப்பா ஒரு மாரல் எஜுகேஷன்ஸ் கொடுக்கணும், மைண்ட்ஃபுல் எஜுகேஷன்ஸ் கொடுக்கணும். மைண்ட்ஃபுல் எஜுகேஷன்ஸ் கொடுக்கும்போது மட்டும்தான் குழந்தைங்க கிட்ட வந்து நிறைய சேஞ்சஸ் நடக்கும். மைண்ட்ஃபுல் எஜுகேஷன்ஸ் வந்து ஸ்கூல்ஸ்ல கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பா ஸ்கூல்ஸ்ல கொடுக்கவும் முடியாது. ஸ்கூல்ஸ்ல படிக்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஸ்ட்ரக்சரல் லைஃப் ஸ்டைல்ஸ்க்கான ஒரு எஜுகேஷன்ஸ் மட்டும்தான் கொடுப்பாங்களே தவிர ஸ்கூல்ஸ்ல வந்து மாரல் எஜுகேஷன் நிறைய இடத்துல இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா போர்ஷன்ஸ் முடிக்கணும், எல்லாமே முடிக்கணுங்கும் போது உங்களுக்கு இந்த மாரல் எஜுகேஷன் சிஸ்டம் ஓரளவுக்கு தான் கொடுக்க முடியும். வீட்ல இருந்து தான் நீங்க மாரல் எஜுகேஷன்ங்கிறது கொடுக்க முடியும். மாரல் எஜுகேஷன்ங்கிறது பர்டிகுலரா நீங்க ஒரு எத்திக்ஸ் பேஸ் பண்ணி கொடுங்க. அறம் சார்ந்த வாழ்க்கையை மட்டும் குழந்தைங்களுக்கு எடுத்துட்டு போங்க. அந்த அறம் சார்ந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் ஃபுல்லுமே குழந்தைங்களுக்கு ஒரு நல்லபடியா எடுத்துட்டு போகும். அது போக வந்து மொபைல்ஸ் வந்து மேக்சிமம் நீங்க அவாய்ட் பண்ணிருங்க. அங்க கிளாஸ்ல எங்களோட கிளாஸ் அந்த சிஸ்டமே எங்களுக்கு வேற மாதிரி தெரியுது. இப்போ இருக்கிறதுக்கு பாக்குறதுக்கு நாங்க ஒரு த்ரீ மினிமம் நாங்க ஒரு தௌசண்ட் கிட்ஸை வந்து பர் வீக் வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா நாங்க அந்த குழந்தை வந்து எங்க கிட்ட அடாப்ட் ஆகுறதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு குழந்தை எங்க கிட்ட அடாப்ட் ஆகுறதுக்கு மோர் தென் ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் டேஸஸ் ஆகும், ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸஸ் ஆகும். இப்போ வந்து எங்களால அவங்களுக்கு அடாப்ட் அடாப்டேஷன்ஸ்க்கே அவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. உள்ள வந்தோடனே என்ன அப்படின்னா எங்களுக்கு யூடியூப் தான் போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்கு வந்து குழந்தைங்க வந்து கொண்டு போறதுனால எங்களுக்கும் வேற வழியே தெரியாம அங்க குழந்தைங்களை வந்து கொஞ்ச நேரம் உட்கார வைக்கணும், கொஞ்சம் அழுகை நிப்பாட்டணும் அப்படின்னா நாங்க டிவி தான் கண்டிப்பா போட்டு விட வேண்டியது இருக்கு. வேற ஆப்ஷனும் எங்களுக்கும் கிடையாது. பெரிய ஸ்கூல்ஸ்லயுமே இதுதான் நடக்குது. கிரவுண்டுக்கு வாங்க அப்படின்னா இல்ல நீங்க வந்து எங்களுக்கு சேனல்ஸ் போட்டு விடுங்க, ஸ்மார்ட் போர்டுல நீங்க வந்து எங்களுக்கு சேனல்ஸ் போட்டு விடுங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் குழந்தைங்களும் வந்து நிக்கிறாங்க. ஸோ மேக்சிமம் வந்து நீங்க வந்து இந்த மொபைல்ஸை வந்து இது ப அவாய்ட் பண்ணிருங்க. மொபைல்ஸ் இல்லாம வந்து மொபைல்ஸ்லயுமே சில நல்ல விஷயங்கள் இருக்கு. சில அந்த நல்ல விஷயங்கள்ஸ் மட்டும் நீங்க நீங்க படிச்சுட்டு குழந்தைங்களுக்கு அதை இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் பண்ணுங்க. அது பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆஃப்டர் that LD குழந்தைங்க இப்ப வந்து அதிகமா இருக்கும். அதாவது கற்றல் குறைபாடு. ஒரு குழந்தை ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும் நல்லா படிக்கல அப்படின்னா அங்க ஏதோ அந்த குழந்தைங்களுக்கு சில குறைபாடு சில குறைபாடுகள் இருக்குன்னு அர்த்தம். மேபி வந்து கிளாஸ் மேம் பிடிக்கலாம், அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் பிடிக்கலாம், அந்த கிளாஸ் மட்டும் பிடிக்காம இருக்கலாம். ஸோ என்னங்கிறத கொஞ்சம் வந்து பாருங்க. அதே மாதிரி நிறைய சிங்கிள் பேபி வச்சிருக்கவங்க அப்படியே பயங்கர புஷ் பண்றாங்க மேம் குழந்தைங்களை.
ஸோ அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி வேண்டாம். குழந்தைங்கள குழந்தைங்களா சில இடத்துல வளர விடுங்க.
ஆடியோ is low இல்லை, நாங்கள் பேசுறதே லோவில் தான் பேசுகிறோம்.
வாய்ஸ் இல்ல மேம்.
இதே தான் பக்கத்தில் நான் நிற்கிறேன். ஆடியோலாம் லோ கிடையாது, அவங்க ரொம்ப சாஃப்டாக பேசுகிறாங்க, அவ்வளோதான். நம்ம அவங்க சொல்கிறது என்னென்னா, முன்னாடி வந்து கொட குழந்தைங்க அடாப்ட் ஆனது ஒரு பத்து நாளில் அடாப்ட் ஆகிற பிள்ளைங்க ஒரு மாதம் ஆனாலும் அடாப்ட் ஆக மாட்டேங்குதுங்க. காரணம் டிவி போடு, வந்தோடனே ரூல்ஸே போடுறாங்களாம், டிவி போடு, எனக்கு அந்த போர்டில் டிவி போட்டு விடு, யூடியூப் போடு, அதை போடு, சேனலை போடு, கார்ட்டூனை போடு, இதான் ரூலு. உள்ளே வந்தாலே இல்லைன்னா அழுகுறாங்களாம், உள்ளே வந்து ரூல்ஸை போட்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்களாம்.
உள்ள வந்து ரூல்ஸ் போடுறானுங்க மேம்.
சார் நல்லா இருக்கு கேட்கறதுக்கு, அப்படிலாம் நாங்களும் இனிமே போட்டு அழுவுற வேண்டியதுதான்.
முடியல எங்களால.
ஏய் தயவு செஞ்சுடா ஸ்கூலுக்கு படிக்க போகிற குழந்தைங்கக்கிட்ட சொல்லி கொடுத்து விட்டு அனுப்புங்க.
டெய்லி காலையில எந்திரிச்சு ஒரு ஒரு மாசம் சொல்லி கொடுங்க மேம். நியூவா நீங்க ஸ்கூலுக்குள்ள அட்மிஷன்ஸ் போட போறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்க வந்து காலையில எந்திரிச்சோன்னா பேபி நீ எந்திரிக்கணும்.
கஷ்டம்தான் குழந்தைங்க தான் நம்ம வீட்டுக்கு ராஜாவா இருந்த குழந்தைங்க தான், இல்லைன்னு சொல்ல. அப்போ அந்த ஸ்கூலுக்கு முன்னாடிலாம் குழந்தைங்க ஒரு நாள் தான் அழுவாங்க, அடுத்த நாள்லாம் அதுங்களே ஓடிடும் குடு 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 குடுன்னு, அழுவ மாட்டாங்க, படிப்பாங்க.
முடியல மேம்.
படிப்பு ஜாஸ்தி இப்பெல்லாம் வந்து படிக்கிறாங்க மேம். முன்னாடி படிப்பு ஜாஸ்தி, இப்போ நாலேஜ் ஜாஸ்தி. Because அந்த ஃபோனில். அதை தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, அது எல்லாமே கற்றுக்குதுங்களே, அதான பிரச்சனையே.